அண்ணா கொஞ்சம் முன்னால போங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னால போங்க. அண்ணா கொஞ்சம் முன்னால போங்க, கொஞ்சம் கொஞ்சம் தியாகு கொஞ்சம் முன்னால அப்படியே கொஞ்சம் நிறுத்துங்க, முன்னால நிறுத்துங்க. ஓகே ஓகே அண்ணா போதும்.
மூணு வண்டி ஓரம் கட்டுங்க. முன்னால வாங்க அல்லது முன்னால போங்க.
தம்பி கொஞ்சம் முன்னால போங்க, கொஞ்சம் முன்னால போங்க, கொஞ்சம் முன்னால, கொஞ்சம்.
இவ்வளவு விளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஓகே ஓகே போதும் போதும் போதும். Okay okay okay.
அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, பாரத் மாதா கீன்னு நீங்க போடுற கோஷம், இந்த கோஷம் இங்கிருந்து தம்பியே டெல்லி வரைக்கும் எடுத்துட்டு போயிடும். பாரத் மாதா கி. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு அன்பான உற்சாகமான வரவேற்பினை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதி கோவை நாடாளுமன்ற சத்தமா சொல்லுங்க. இந்த கோயம்புத்தூரோட எம்பியாக annamalai அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு உறுதுணையாக நமக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரப்போகிறார்.
அண்ணா ஒரே நிமிஷம்.
பாரதிய ஜனதா கட்சி எங்கே என்று கேட்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆழத்தமாக ஆழமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தேர்தலில் நாங்கள் காட்டுகிறோம். கோவை நாடாளுமன்ற தொகுதி அதற்கு ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமாக இருக்கும். நம்முடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி அவர்களுடன் இணைந்து அவர் சொல்கின்ற செயல்படுத்துகின்ற அத்தனை திட்டங்களையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் செல்வதற்கு நாம செய்ய வேண்டியது ஒரே வேலைதான். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு சாவடிக்கு போன உடனே எத்தனை நம்பர் பட்டன்ல ஓட்டு போடணும்? ஒன்னா நம்பர் பட்டன் தான் ஜெயிக்கணும் bjp கட்சிக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர் எத்தனை நம்பர்? ஒன்னாம் நம்பர் பட்டன்ல என்ன சின்னத்துல ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க. தாமரை, தாமரை, தாமரை. மோடியின் சின்னம் வெற்றி பெற போவது இளைஞர்களின் சின்னம், பெண்களின் சின்னம். ஜெயிக்க போவது நிச்சயமாக அந்த சகோதரர் annamalai அவர்கள் இங்கு வெற்றி பெற போகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜெயிக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்போம், மத்தியிலே ஆட்சி அமைக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்போம், தாமரை சின்னத்தில் வாக்களிப்போம் என்று கூறி அந்த சகோதரர் annamalai அவர்கள் இப்போது நம்மிடையே உரையாற்றுவார்.
அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட உங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு சரித்திர தேர்தலில் பங்கேற்பதற்காக நாம் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே இல்லையா, ஜனநாயகத்துல ஆள்பவர்களுக்கும் மக்களுக்கும் தூரம் ரொம்ப அதிகமா இருக்கும் ஐயா. ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை பார்ப்போம், ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை வாக்களிப்போம். ஆனா இடையில அவங்க யாருமே நமக்கு தெரியாது. இதை ஒரு மனிதன் தன்னந்தனியாக உழைத்திருக்கின்றான். ஆள்பவர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தை குறைத்திருக்கின்றார். அதே நேரத்தில் மக்களுடைய எண்ணத்தை ஒரு ஆட்சி பிரதிபலிக்கிறது என்றால் நம்முடைய பத்தாண்டு காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி. பத்து பத்து எல்லாம் குமரிமுனையிலிருந்து காஷ்மீர் வரை எல்லா இடத்திலும் கூட உண்மையான ஒரு மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பத்தாண்டு கால ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினான்கு நீங்கள் எல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் மீது அன்பு மழை பொழிந்து இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு அமர வைத்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு அமர வைத்தீர்கள். ஆனால் இந்த முறை இன்னும் வலிமையாக, இன்னும் அதிகமாக, இன்னும் ஆழமாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆட்சியில் அமர வைக்கப் போகின்றார். காரணம், முக்கியமான முடிவெடுப்பதற்கு பலம் தேவை ஐயா, பலம் தேவை. முக்கியமான முடிவெடுப்பதற்கு ஆழம் தேவை. நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை இந்த ஐந்து ஆண்டுகள் என்பது உலகத்திலே முதன்மை நாடாக வரக்கூடிய நம்முடைய பாரத நாட்டிற்கு போடக்கூடிய அஸ்திவாரமாக இந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கும். நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே உலகத்தினுடைய முதன்மை நாடாக இருந்தோம். நம்முடைய பத்து தலைமுறைகளை பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த தலைமுறை, நம்முடைய தலைமுறை நம் கண் முன்னால் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு உலகத்தினுடைய முதன்மை பொருளாதார நாடாக நம்முடைய பாரத நாடு மாறுவதை நாம் பார்க்கத்தான் போகின்றோம். சகோதர சகோதரி, இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவை எப்படி சொன்னார்கள்? ஊழல் நாடு என்று சொன்னார். ஊழல் நாடுகளுக்கெல்லாம் தலைநகர நாடு என்று சொன்னார். பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வழக்குகள் அவர்கள் மீது இருக்கிறது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க. அந்த பாதி ஊழல் வழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மட்டும் இருக்கிறது. உங்களை பார்க்கிறீங்க, நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டு நாட்களாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கட்சிக்கு எப்படி தாரவாத்தாங்க நீங்களே டிவியில பார்க்கிறோம். சும்மா எடுத்து கொடுத்துட்டாங்க. சும்மா இருக்கு இந்தியாவுடைய பகுதியை சும்மா எடுத்து கொடுத்தான். இப்படித்தான் ஆண்டு கொண்டிருந்தார். அவர்கள் குடும்பத்திற்காக அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகள் முதலமைச்சராக பிரதமராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சி கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்ல வேண்டாம். எனக்கு நான்காவது தலைமுறைக்குள்ளே அறிவித்து வைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில ஒரு ஜனநாயக தேர்தல், சரித்திர தேர்தல் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை மோடி அவர்கள் வரும்போது முழுமையாக மோடியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். கோயம்புத்தூருடைய வளர்ச்சி இதுவரை வரலாறு பார்க்காத ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. அதை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு சில வாரங்களுக்கு முன்பு சாலையிலே வந்து உங்களை எல்லாம் சந்தித்த பொழுது லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் எல்லோரும் கூட உலகத்தினுடைய தலைவரை, இந்தியாவுடைய பிரதமரை, நாட்டிற்காக உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரை பார்ப்பதற்காக வீட்டுக்கு வந்திருந்தார். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. நானூறு எம்பிக்களோடு பிரதமர் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே சென்று நானூறு இருப்பார்கள். ஐயாவுக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், பத்தாண்டு காலமாக பிரதமர் உறுப்பினராக இருந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் வாங்கி கொடுத்தார். ஸ்மார்ட் சிட்டி கோயம்புத்தூருக்கு மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் மேம்பாலங்கள் அனைத்துக்கும் கூட பணத்தை வாரி கொடுத்திருக்கின்றார். ஆனால் அந்த பணம் சரியாக செலவிடப்படுகிறதா என்று பார்ப்பதற்கு இங்கே ஒரு நபர் இல்லை. பிரதமருடைய கண்ணாக காணாக இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. அதையெல்லாம் நாம் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி என்ற களத்தில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரி, சாமானிய மனிதர்கள் நீங்கள் எல்லாம் அரசியல் மீது ஆர்வம் எடுத்து வீதிக்கு வந்திருக்கின்றீர்கள். எப்ப அதை பார்த்தோம்? சாதாரண மனிதர்கள், இல்லத்தரசிகள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அரசியல் மீது ஆர்வத்தை வீதிக்கு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் மாற்றம் இல்லை என்பதில் உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாற்றத்தை கொடுக்கவில்லை என்றால் எப்போது மாற்றத்தை கொடுக்கும்? முப்பத்தி மூன்று ஆண்டு காலமாக மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி முப்பத்தி மூன்று மாத காலமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்திற்காக அவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நாம் எல்லோரும் கூட உலகம் போற்றக்கூடிய உத்தமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வலுப்படுத்துவதற்காக இந்த தேர்தல் நின்று கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரி, இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அன்பு தம்பியாக இந்த annamalai உங்கள் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் எல்லோருமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய எல்லோரும், பிரதமர் அவர்கள் கிருஷ்ணராக இருந்தால் நாங்கள் எல்லாம் ஆஞ்சநேய பக்தர்கள். பிரதமர் அவர்கள் முருகபெருமானாக இருந்தால் நாங்கள் எல்லாம் இவருக்கு சேவை செய்வதற்காக இருக்கின்றோம். காரணம், இது போன்ற ஒரு மனிதனுக்கு நம்மால் சேவை செய்ய முடியவில்லை என்றால் யாருக்கு சேவை செய்ய போகிறோம்? இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிற உங்களுடைய அன்பு தம்பியாக நீங்கள் எங்களுடைய ஆதரவை அளித்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையிலே முதல் ஓட்டு, முதல் வேலை நாம் எல்லோரும் கூட தாமரைக்கு பாரத பிரதமர் அவருக்கு போகணும். ரொம்ப அவரை முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார், அவருக்கு ஊக்கத்தை கொடுக்கும். அன்பு சகோதர சகோதரர்களை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எந்த ரோட்டில் சென்றாலும் கூட அது தாமரை ரோடாக இருக்க வேண்டும். எங்கு சென்றாலும் கூட அங்கு தாமரை மலர்ந்திருக்க வேண்டும். எல்லோருக்கும் அழைத்துச் செல்ல வேண்டும், எல்லோருக்கும் செல்ல வேண்டும். எல்லோரும் தாமரைக்கு வாக்களியுங்கள், எல்லோரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்துங்கள் என்று எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். ஒரு நாடே முழுமையாக பிரதமரை முன்னால் அறிமுகப்படுத்த வேண்டும். அன்பு சகோதர சகோதரர்களே, அதையெல்லாம் நாம் சொல்வோம். கோவையில் சென்றாலே தனி என்று சொல்வோம். கோவை மக்கள் மிக வித்தியாசமானவர், அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், ஆழமாக யோசிப்பவர்கள், உயிர்த்தெழுபவர்கள். தொடர்ந்து காலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கோவை பகுதியில இந்த முறை உறக்கமாக சொல்வோம், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்று உறக்கமாக சொல்வோம். அன்பு சகோதர சகோதரர்கள், நான் உங்களுக்கெல்லாம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், உங்களுடைய அன்பு தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலைக்கு நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற சொல்ல வேண்டும். இது ஏதோ தனிமனிதர்கள் வெற்றி இல்லை, annamalai வந்து ஒரு முகம். இதற்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தி தான் நீங்கள். உங்களுடைய முகமாகத்தான் நான் இங்கு இருந்து கொண்டிருக்கிறேன். இது கோவையினுடைய வெற்றி, கோவை வளர்ச்சியினுடைய வெற்றி, கோவை அடுத்த கட்டம் செல்வதற்கான வெற்றி. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் பிரதமருக்கு அணிவகுத்து நின்று ஒரு அற்புதமான நானூறு எம்பிக்கள், அதிலே கோயம்புத்தூர் எம்பி முதன்மையாக இந்த நானூறிலே நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த என்ஜிஓ காலனியில எழுச்சியோடு மக்கள் திரண்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு இருப்பவரெல்லாம் பாரதியர்கள், இருப்பவரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, இருப்பவரெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி, இங்க இருப்பவரெல்லாம் நரேந்திர மோடி என்பதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க ஒருவரும் மோடிதான். மாற்றத்தை நினைப்பவர்கள், நல்லதை நம்புவர்கள், நம்முடைய காலத்திலே வளர்ந்த பாரதத்தை பார்க்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றோமோ நம்முடைய பேரும் நரேந்திர மோடி தான் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றீர்கள். என்ஜிஓ காலனியில உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, அன்பு சகோதர சகோதரர்களே, இது அற்புதமான இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய தருணம் இது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஓ பி எஸ் அண்ணன் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அணியினுடைய தலைவர் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எழுச்சியிலிருந்து முக்கியமாக
இங்க சரியா தெரியல.
அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடினமாக பணி செய்யக்கூடிய அண்ணன் நந்தகுமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஒன்றிய தலைவர் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாம் வழிநடத்தி பாரதிய ஜனதா கட்சிக்காக மிக கடுமையாக பாடுபட்டு கோயம்புத்தூரிலே தாமரை வளர வைத்து அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கனகராஜன், மோகன்குமார், சண்முகவடிவேல், பாலமுரளி சிவகுமார் அவர்கள், அருள்பெருமாள், விஸ்வநாதன், பிரபாவதி, விஷ்ணுபிரியா கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மாற்றமில்லை என்றால் எப்பொழுதும் மாற்றமில்லை. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய முன்னாள் கவுன்சிலர் தொண்டாமுத்தூர் சட்டமன்றத்தினுடைய முழு நேர ஊழியராக இருக்கக்கூடிய அன்பு ஐயா கிருஷ்ணகுமார் அவர்கள் நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு தெரிவித்து, தோழமை கட்சிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பெரியநாயக்கன் பாளையத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துவடிவேல் அவர்கள், வெங்கடேஷ் அவர்கள், முருகானந்தம் அவர்கள், ஜெயராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து உங்களை புரிய மனமில்லை. இரண்டும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரையால் நாம் இணையத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களை அன்போடு இங்கிருந்து அடுத்த பகுதிக்கு விடைபெற்றுச் செல்கின்றோம். தொடர்ந்து இந்த ஆதரவையும் உத்வேகத்தையும் நீங்கள் அளிங்கள். உங்களுடைய அன்புக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத புகழ்.
அன்பு தாய்மார்களே, அன்பு பெரியோர்களே, உங்கள் அன்பான வரவேற்புக்கு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இந்த பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்து நமது கோவை மாநகரை இருநூறு நாட்களில்
கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம்.
ஆசியாவிலேயே முதல் நகரமாக ஆக்கக்கூடிய உறுதியை எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுடைய அன்பு அன்பை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலை அவர்கள் உங்களிடத்திலே தாமரை தாமரை
உறுதி வலியுறுத்திக் கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழகத்திலேயே ஒரு சிறந்த மாநகரை உருவாக்குவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர், முன்னால போங்க, டொயோட்டா வண்டியெல்லாம் வச்சுக்காச்சு, முன்னால போங்க.
தாமரை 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 சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை, நமது வீட்டு பிள்ளை அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் நம்மளை தேடி இருகரம் கூப்பி இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, தாமரை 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 சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் என கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னால இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் போங்க.
அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாமரை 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 சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் என கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாமரை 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 சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு வருகை கொண்டிருக்கிறார்.